வணக்கம். ஆல்ரெடி நம்ம வந்து 10th question பேப்பரில் 5 மார்க் வந்து 29th some பார்த்துட்டோம். அதாவது பப்ளிக் கொஷின் பேப்பரில் கடைசி நேர ப்ரிப்பரேஷனை பார்த்துட்ருக்கோம். அதில் 29வது கொஷின் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அது வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. 29வது கொஷினுக்கு பார்த்துங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது 30வது கொஷின். 30வது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். A is equal to 1 2 3 4 மற்றும் B is equal to 2 5 8 11 14 என்பன இரு கணங்கள் என்க. F such that A tends to B எனும் சார்பு f of x is equal to 3x minus 1 என கொடுக்கப்பட்டுள்ளது. இச்சார்பினை அம்புக்குறிப்படம், அட்டவணை, வரிசை ஜோடி கணம், வரைபடம் ஆகியவற்றால் குறிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ் வெர்ஷன், அடுத்தது இங்கிலீஷ்லேயும் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் இந்த 4 விதமாகவும் குறித்து காட்டணும். அம்புக்குறிப்படம், அட்டவணை, வரிசை ஜோடி கணம், வரைபடம், இதில் குறித்து காட்டணும். முதல்ல இந்த சார்பு எடுத்து எழுதிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to 3x minus 1, அதை எடுத்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அம்புக்குறி படம் போடலாம், அட்டவணை போடலாம், வரிசை ஜோடி கணம் போடலாம், வரைபடம் போடலாம். இது புக்கில் வந்து எடுத்துக்காட்டு சம்மில் இருக்குது. எடுத்துக்காட்டு 1.11 இருக்குது. இது ஒரு கொஷின் பேப்பர், பப்ளிக்கோட சாம்பிள் கொஷின் பேப்பர் நம்ம பார்த்துட்ருக்குது. நல்லா தரவாக பார்த்துங்க. 29, 30. ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, ஏ வந்து 1 2 3 4, பி வந்து 2 5 8 11 14. இப்போ சார்பு நமக்கு தெரியும், f of x is equal to 3x minus 1 அப்படின்றது தெரியும். இதில் கொண்டு போய் ஒரு ஒரு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம் அப்படின்னா 1ன்ற வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அடுத்தது 2 சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அடுத்தது 3, அடுத்தது 4. 4 வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் ஒரு ஆன்சர் கிடைக்கும். அது பின்ற கணத்துக்குள்ளே இருக்கும். 2 5 8 11 இதுவாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எஃப்க்கு பதிலாக எக்ஸ் எடுத்துகிட்டு இந்த இடத்துல 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ இங்கேயும் எக்ஸ் எடுத்துகிட்டு என்ன சப்ஸ்டியூட் பண்ணோம், 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம். அதாவது இங்கே எக்ஸ் எடுத்துகிட்டு 1ன்னு போடுறோம், அதனால் இங்கேயும் எக்ஸ் எடுத்துகிட்டு 1ன்னு போடுறோம். -1 அப்படியே வந்துடுது. 3ஓட 1 பெருக்குனா ஒரு 3 3, -1 அப்படியே வந்துடும். 3ல் 1 போச்சுன்னா பாக்கி 2. ஓகே தானே? அதே தான் இப்போ திரும்ப எல்லாத்துக்கும் பண்ண போகிறோம். அடுத்தது 1 போட்டுட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம், 2 போட போகிறோம். அப்போ இங்கே என்ன ஆகும், எக்ஸ் எடுத்துகிட்டு 2 போடுவோம். அதே போல் இங்கே உள்ள எக்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக 2 போடலாம். அடுத்த -1க்கு -1. அப்போ 3ஓட 2 பெருக்குனா 2 6, 6 - 1 எவ்வளவு, 5. அடுத்து அதே போல் எஃப் ஆஃப் 3, இந்த இடத்துல எக்ஸ் எடுத்துகிட்டு 3ன்னு போடுறோம். -1 அப்படியே வந்துடுச்சு. 3 3 9, 9ல் 1 கழிச்சோம்னா 8.
நெக்ஸ்ட்டு 4 போட்டோம். அடுத்தது 4 சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 4 போட்டோம்னா என்ன ஆகும்? எஃப் ஆஃப் 4, அப்போ 3 ப்ராக்கெட்டில் 4 மைனஸ் 1, 4 3 12, 12 1 போச்சுன்னா பாக்கி 11. இது எல்லாமே இதில் இருக்கும். ஃபஸ்ட் ஆன்சர் 2 இருக்குது, 5, அடுத்தது 8, அடுத்தது 11. இதெல்லாம் போட எனக்கு டைம் இல்லை, நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா, இல்லை ஷார்ட்கட்டில் போடணுன்னா டேரெக்டாக இப்படி போடலாம். ஒன்றும் பண்ண வேணாம். எஃப் ஆஃப் 1 is equal to எவ்வளோன்னு போட்டால் போதும்? 2. எஃப் ஆஃப் 1 is equal to இந்த ஆன்சர் எடுத்து எழுதணும். அதாவது ஃபஸ்ட்டு 1 போட்டோம்னா ஆன்சர் என்ன கிடைக்கும்? 2 கிடைக்கும். அதை இங்கே எழுதியிருக்கேன். எஃப் ஆஃப் 1 is equal to 2. அடுத்து 2 போட்டோம்னா ஆன்சர் என்ன கிடைக்கும்? 5 கிடைக்கும். எஃப் ஆஃப் 2 is equal to 5. அடுத்து 3 போட்டோம்னா எஃப் ஆஃப் 3 போட்டோம்னா என்ன கிடைக்கும்? 8 கிடைக்கும். அப்போ எஃப் ஆஃப் 3 is equal to 8. அடுத்து 4 போட்டால் என்ன கிடைக்கும்? 11 கிடைக்கும். அப்போ எஃப் ஆஃப் 4 is equal to 11. இது டைம் இல்லை அப்படின்றப்ப இதை போட்டுடலாம். இல்லை ரொம்ப இதில் எனக்கு பிரச்சனை வருன்றவங்க டேரெக்டாக இதை போட்டால் இது ஒரு மார்க் போட்டுருவாங்க இதுக்கு. நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அம்புக்குறி படம் கேட்டிருக்காங்க. அம்புக்குறி படம் ஈஸி தான். அம்புக்குறி அப்படின்னா ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணும்? ஏன்ற கணத்தை மார்க் பண்ணணும். இது வந்து ஏன்ற கணம். நெக்ஸ்ட்டு இது என்ன கணம்? பின்ற கணம். இது ஏ, இது பி. எடுத்துக்கிட்டோம். இப்போ ஏல உள்ள இந்த உறுப்புகள் எல்லாத்தையும், ஏல என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 1 2 3 4, அதை அப்படியே வரிசையாக 1 2 3 4ன்னு குறிச்சிருக்கோம். அடுத்து பியில் உள்ள உறுப்புகள் எல்லாமும் இதில் குறிச்சிருக்கோம், இங்கே குறிச்சிருக்கோம். 2 5 8 11 14. இப்போ ஜோடி சேர்க்க வேண்டியதான். 1 எதை நோக்கி போகுது? 2 நோக்கி போகுது. 1ன்ற உறுப்போட ஆன்சர் வந்து 2. அதனால் 1 இதுக்கு போகுது, 2க்கு போகுது. அடுத்து 2 இதுக்கு போகுது, 5க்கு போகுது. அடுத்து 3 8க்கு போகுது, 4 11க்கு போகுது. இந்த 14க்கு முன்னுறுப்பு கிடையாது, அதனால் அப்படியே போட்டு வச்சணும். ஆனால் 14ன்றதை போடணும், விட்டுறக்கூடாது. இதில் போடணும். பீன்ற துணை மதிப்பகத்தில் 14ன்ற உறுப்பு இருக்குது அப்படின்றத காமிக்கணும். ஓகேவா? இது அம்புக்குறி படம் முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல நடுவில் f such that a tends to b, இது சம்மில் இருக்கும். அதை பார்த்தா அதாவது இந்த ஃபங்க்ஷன் ஏலேருந்து பிக்கு போகுதுன்னு அர்த்தம். அதனால் இதை எழுதிடணும். இது ஏபி அப்படின்னு நம்மள பேர் கொடுத்துடணும். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அட்டவணை. அட்டவணையில் அதே போல் ஃபஸ்ட்டு என்ன குறிக்கணும்? எக்ஸ்ன்னு மார்க் பண்ணணும். செகண்ட் உள்ளதை எஃப் ஆஃப் எக்ஸ் மார்க் பண்ணணும். எக்ஸில் என்னென்ன வரும்? ஏல உள்ள 1 2 3 4 இதில் இருந்துடும் அப்படின்னா அட்டவணையில் வந்துடும். 1 2 3 4. அடுத்தது எஃப் ஆஃப் எக்ஸில் என்ன வரும் அப்படின்னா எக்ஸில் வந்து 1 2 3 4ன்னு குறிச்சிடும். அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள 2 5 8 11 அப்படின்னு நேர் நேராக எழுத வேண்டியதான். 1ஓட ஆன்சர் 2, 2க்கு வந்து 5, 3க்கு 8, 4க்கு 11. இது அட்டவணை ஓவர். அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா வரிசை ஜோடிகள் கணம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மூணாவது அடுத்து பார்க்க போகிறது வரிசை ஜோடிகளின் கணம். வரிசை ஜோடிகளின் கணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஜோடியாக சேர்க்க வேண்டியது, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு உறுப்போட ஜோடி 2. ஏற்கனவே ஏலேருந்து பிக்கு போகுதுன்னு பார்த்தோம். அப்போ ஃபஸ்ட்டு உறுப்பு ஜோடி 2, ரெண்டாவது உறுப்புக்கு 2க்கு 5, 3க்கு 8, 4க்கு 11. அவ்வளோதான் ஜோடி சுற்று. அவ்வளோதான் எஃப் வரிசை ஜோடிங்கிறோம். அதை எஃப்னு மார்க் பண்ணிக்கணும். அடுத்த நாலாவதாக பார்க்க போகிறது வரைபடம். வரைபடம் நம்ம கிராஃபில் எப்படி போடுவோமோ அதே போல் தான் எக்ஸ்ஹெச் 1 வரைஞ்சிக்கிறோம். எக்ஸ்ஹெச்ன்ற ஒரு அச்சு வரைஞ்சிக்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒய்ஹெச் வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சிட்டு அவங்க என்ன புள்ளி குறிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஸ்கேல் வச்சு நல்லா கரெக்டாக சென்டிமீட்டர் மார்க் பண்ணுங்கள். ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த கோடு கரெக்டாக வராது, தப்பு தப்பாக வரும். அதனால் சென்டிமீட்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும், 1க்கு 2. 1ன்றதை ஃபஸ்ட் நம்பரை எதில் பார்க்கணும்? எக்ஸ்ஹெச்சில் பார்க்கணும். அதனால் ஃபஸ்ட் நம்பரை எக்ஸ்ஹெச்சில் பார்க்குறோம். செகண்ட் நம்பர் எதில் பார்க்கணும்? ஒய்ஹெச்சில் பார்க்கணும். அதனால் 1, 2. அடுத்து 2 எதில் பார்க்கணும்? எக்ஸ்ஹெச்சில் பார்க்கணும். 5 எங்கே பார்க்கணும்? ஒய்ஹெச்சில் பார்க்கணும். ரெண்டும் சந்திக்கிற புள்ளி 2, 5. அடுத்து 3 எதில் பார்க்கணும்? எக்ஸ்ஹெச்சில் பார்க்கணும். 8 எதில் பார்க்கணும்? ஒய்ஹெச்சில் பார்க்கணும். அப்போ 3க்கு நேராக 8ன்றது இந்த இடத்துல வரும். அடுத்து 4 எந்த அச்சில் பார்க்கணும்? எக்ஸ்ஹெச்சில் பார்க்கணும். 11 எந்த அச்சில் பார்க்கணும்? ஒய்ஹெச்சில் பார்க்கணும். ரெண்டு சந்திக்கிற இடம் 4, 11. அப்படியே ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணோம்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரணும். அப்போ தான் நம்ம போட்டது கரெக்டானு அர்த்தம். அதனால் அதை கரெக்டாக போட்டுருங்க. இதை கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதுக்கு ஒரு 5 மார்க் போட்டுருவாங்க. அடுத்த கொஷினை பார்க்கலாம். 30. இப்போ 29, 30 பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் 31 வரிசையாக ஒரு ஒரு 5 மார்க்காக பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். இதில் டவுட் வரதுக்கு வேலை இருக்காது, ஏன்னா இது எல்லாமே ஈஸியான சம்மு தான். முக்கியமாக பாஸ் பண்ண வேண்டியவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த ரெண்டு சம்மையும் நல்லா தரவு பண்ணி வச்சுங்க. 29, 30 வந்து நல்லா பார்த்துங்க. அதே போல் சென்டம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, மீடியமாக படிக்கிறவங்க யாருக்காக இருந்தாலுமே இந்த ரெண்டு சம்மே இம்பார்ட்டன்ட் சம் தான். 29, 30ஆக இருக்கட்டும். நல்லா தரவை பார்த்துங்க. நன்றி.